இன்றைக்கி வீட்டிலேயே சுலபமாக குல்கந்து எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். முதல்ல பன்னீர் ரோஜாவோட இதழ்களை மட்டும் பிரித்து எடுத்துடலாம். நாட்டு பன்னீர் ரோஜாவில் இன்னும் சுவை நல்லாயிருக்கும். அது கிடைச்சா அதில் ட்ரை பண்ணி பாருங்கள். இது எல்லாத்தையும் தண்ணியில் போட்டு நல்லா கழுவி ஒரு துணியில் போட்டு நல்லா காய வச்சுக்கோங்க. துணி நல்லா ஈரமாயிடும். அதனால் துணியை ரெண்டு மூணு தடவை மாற்றி இந்த மாதிரி நல்லா காய வச்சுக்கோங்க. அடுத்து சோம்பும் ஏலக்காய் விதையும் சேர்த்து ஒன்றும் பாதியமாக இடித்து வச்சுக்கோங்க. அடுத்து கொஞ்சம் கற்கண்டு இல்லைன்னா பனக்கற்கண்டு போட்டு பொடி பண்ணிக்கோங்க. இதை ரோஜா இதழ்களோட சேர்த்து நல்லா கசக்குங்க. இது ரெண்டு மூணு நிமிஷத்துலேயே நல்லா கசக்கிடலாம். ரோஜா இதழ்களில் தண்ணி இருந்துச்சுன்னா குல்கந்து சீக்கிரமாக கெட்டு போயிடும். அதனால் நல்லா காய வச்சு செய்யுங்க. அடுத்து இதோட தேன் சேர்த்து நல்லா கலந்துட்டு இது உங்களுக்கு இனிப்பு எவ்வளோ வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் வெள்ளரி விதை, நறுக்கின பாதாம், இடித்த சோம்பு ஏலக்காயும் சேர்த்து நல்லா கலந்துக்கோங்க. அவ்வளோதான், குல்கந்து தயார்.